தமிழ்நாட்டு அரசியலுக்கு அடுத்த தலைமுறை தலைவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். தற்போது கட்சி தொடங்கியிருக்கிற நடிகர் விஜய், அவருடைய வயது ஐம்பத்தி ஒன்று. துணை முதல்வராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கான வயது நாற்பத்தி ஏழு. தனித்துவங்கள் மிகுந்த தனிப்பெரும் தலைவராக குறுகிய காலத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட அண்ணாமலை அவர்களுக்கு வயது நாற்பத்தி ஒன்று. இந்த மூவர்தான் எதிர்கால தமிழகத்தில் மிக பெரும் சக்திகளாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்குரிய போட்டிகளில் பங்கு பெறக்கூடிய பிரதான பிரமுகர்களாக இருக்கப் போகிறார்கள். ஆனால் இந்த போட்டி வர இருக்கிற இருபத்தாறுக்கு என்று சொல்ல இயலாது. முப்பத்தி ஒன்னில் இவர்கள்தான் ஓங்கி நிற்பார்கள். இந்த இருபத்தாறு என்பது இதுகாரும் அரசியலில் நெடுங்காலமாக நீண்டு வந்திருக்கிற முதிய பிரமுகர்களுக்கான ஒரு முக்கிய தேர்தலாக அமையும். அதன் பிறகு இந்த களம் இத்தகைய இளையோர் கைக்கு இடம் மாறிவிடும்.